வணக்கம், வாழ்க வளமுடன். Motivation சம்மந்தமாக நிறைய பதிவுகள் கொடுக்கணும், கொடுத்துருக்குறேன், கொடுக்கணுங்கிற ஆசை எனக்கு உண்டு. எதிர்காலத்தில் அதை பற்றி நிறையா படிக்கணும், அதை பற்றி உங்களுக்கு நிறையா சொல்லணும். இப்போ motivation சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு படித்தேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். தோல்விகளால் தோன்றிருக்கும் ஒருவரை ஊக்கப்படுத்தும் டெக்னிக்ஸ் என்ன, ட்ரிக்ஸ் என்ன, அவங்கள எப்படி ஊக்கப்படுத்தலாம், அதற்கான உத்திகள் என்னன்னு கொஞ்சம் படித்தேன். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஜெயித்தவர்கள் அல்ல, பல முறை தோற்றவர்கள் உண்டு. ஸோ அப்போ சக மனிதனாக அவங்களுக்கு நம்ம சில விஷயங்களை எடுத்து சொல்லணும்னா அவை எந்த நோக்கத்தில் எந்த நேர்கோட்டில் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் முதல் முயற்சியில் வெற்றி கிட்டுவதில்லை. பல முறை முயன்று சிலருக்கு தோல்வியே கிட்டும். மனதளவில் தோன்றிருக்கும் அவர்களை ஊக்கமூட்ட உதவும் சில டெக்னிக்கலை பார்க்கலாம். உணர்வுகளை வெளிப்படுத்தட்டும், அதாவது எக்ஸ்போஸ், உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தட்டும் இன்னும் மொதல் பாயிண்ட் சொல்கிறாங்க. ஒருவருக்கு ஊக்கமூட்டுவது என முடிவெடுத்த பின் அவர் தனது மன உணர்வு மன உணர்வுகளை உங்களிடம் தயக்கமின்றி வெளிப்படுத்த ஏதுவாக மென்மையாக அவரை கையாள வேண்டும். தனது அனுபவங்களை அவர் சொல்லும்போது குறுக்கிடாமல் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர் முழுவதும் பேசி முடிக்க அனுமதிக்க வேண்டும். அவரோட உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு நாம் உதவ வேண்டும். புரிதலை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லி அடுத்த பாயிண்ட் சொல்கிறாங்க. அவரை புரிந்து கொண்டதற்கு ஆதரவாக உங்கள் மனம் என்னும் உங்கள் மனம் எனக்கு புரிகிறது என்று சொல்லும் விதத்தில் அவரது தோளில் தட்டித்தர வேண்டும். அதுவும் எந்த மாதிரி இருக்குன்னா, இதுவும் கடந்து போகும் என்கிற தைரியத்தை அந்த தட்டுதல் உணர்த்த வேண்டும். தோல்வி சகஜம் என உணர்த்துதல் மூணாவதாக சொல்கிறாங்க. வெற்றி பெறும் முயற்சியில் தோல்வி என்பது மிகவும் சகஜமான விஷயம் என்பதை அவருக்கு உணர்த்த வேண்டும். மிகச்சிறந்த விஞ்ஞானிகள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், அரசியல்வாதிகள் பல முறை தோற்றுத்தான் தனது முயற்சியில் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இந்த இடத்துல நான் வாலியோட இன்டர்வியூ ஒன்று இல்லை சொல்லுவார், சென்னைக்கு வந்து பாட்டெல்லாம் எழுத முடியாது, இதெல்லாம் செட் ஆகாது என்று சொல்லி சில முயற்சிகளுக்கு பிறகு அவர் திரும்ப சொந்த ஊருக்கே கிளம்புறதுக்காக இருக்கிற அன்னைக்கு பிபி சீனிவாஸ் அவர்களை சந்திச்சிருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், இன்றைக்கி ஒரு அருமையான பாட்டு பாடினப்பா, அந்த பாட்டு சூப்பரான பாட்டு, செமையாக கவிஞர் எழுதியிருந்தார் என்ன, அந்த பாட்டு என்ன உனக்கு பாடி காமிக்கிறேன்னு வாலிக்கிட்ட பாடி காமிச்சிருக்காரு. அந்த பாடலை கேட்டதுக்கப்புறம் வாலி ஊருக்கு போகிறதே தூக்கி தூரம் வச்சுட்டு இனிமேல் முயற்சி பண்ணுறதுன்னு அந்த தோல்வியிலிருந்து தோண்டு போயிருந்த மனசை திடப்படுத்தி கொண்டார்னு சொல்லுவாங்க. மயக்கமா கலக்கமாங்கிறது தான் அந்த பாட்டு. சரி, அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நேர்மறை வலுவூட்டல், அதாவது பாசிட்டிவாக சில விஷயங்களை செய்கிறது.
அந்த தோற்று போனவங்களோட மனதில் இருக்கும் நெகட்டிவ் எண்ணங்களை அகற்றி நேர்மறை எண்ணங்களை புகுத்த வேண்டும். அவர்களின் கடந்த கால வெற்றிகளை நினைவுபடுத்த வேண்டும். நேர்மறை எண்ணம் கொண்ட ஒருவருக்கு எல்லாமே சாத்தியம் என்பதை வலுவாக அவருக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஐந்தாவதாக விடாமுயற்சியின் முக்கியத்துவம். இந்த உலகில் யாராலும் அறியப்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எந்த முயற்சியும் செய்யாமல் உண்பது உறங்குவது என்று காலத்தை கழிக்கலாம். ஆனால் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு விடாமுயற்சி மிக அவசியம் என்பதை எடுத்து சொல்ல வேண்டும். அது சார்ந்த கதைகள், அனுபவங்களை அவர்களுக்கு தர வேண்டும். பிறந்தான் வாழ்ந்தான் செத்தான் இருக்கணும்னா என்ன, எந்த முயற்சியும் நம்ம செய்யாமல் சும்மாவே கிடக்கலாம். வெந்ததை தின்று விதி வந்தால் செத்துன்ட்டு. அப்படி இல்லாமல் நாம் மறைந்த பிறகும் நமது சுவடை உலகத்தில் உட்டு செய்ய வேண்டும், உலகத்தில் நம்மளோட தடங்கள் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு விடாமுயற்சி வேண்டும். என்னடா தலையோட படத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குதா? விடாமுயற்சிங்கிறது த கண்டினியூஸ் எஃபர்ட்ங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆறாவது, இலக்குகளை அமைக்க உதவுதல். அதாவது அந்த தோற்று போனவருக்கு what is the target என்று கேட்டு அறிய வேண்டும். அது சிறு சிறு பகுதிகளாக பிரித்து அவற்றை எப்படி அடைவது என்பதற்கு பிளானிங் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். முதலில் யதார்த்தமாக அடையக்கூடிய ரொம்ப சிம்பிளாக ரீச் பண்ணக்கூடிய கோல் செட் பண்ணணும். அப்போதுதான் எளிதில் வெற்றி கிட்டும். அவருக்கு தன் மீது நம்பிக்கையும் தைரியமும் வரும் என்பதை உணர்த்த வேண்டும். நிறைய வெற்றிகளை கொண்டாட வேண்டும். சின்ன சின்ன வெற்றிகளை ரொம்ப பெருசாக கொண்டாட வேண்டும். அப்போது அவர் மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் பிறக்கும்னு சொல்கிறாங்க. ஏழாவதாக தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். தோல்விகளை ஆராய்ந்து அதனால் எதனால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னடைவுகள் மற்றும் தோல்விகளை கற்றுக்கொள்வதற்கும் வளர்வதற்கும் வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். தன் முயற்சியில் என்ன தவறு நேர்ந்தது என்று பொறுமையாக சிந்தித்து பார்த்தால் அந்த தவறு விளங்கும். மீண்டும் அவற்றை செய்யாமல் இருக்க முயற்சிகள் எடுக்க வேண்டும் என அவருக்கு உணர்த்த வேண்டும். இது பல நேரங்களில் நீங்கள் தோற்று போன நேரத்தில் நம்ம என்ன தப்பு செஞ்சோம்னு அனலைஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக புரியக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அனுபவத்திலிருந்து தான் கற்றுக்கொள்கிறோம். அதனால் இந்த தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்வதுங்கிறது ரொம்ப பெரிய அனுபவ பாடமாக உங்களுக்கு இருக்கும், வாழ்க்கை பாடமாக இருக்கும். நாம் அவர்களுக்கு தோற்று போனவர்களுக்கு உதவ தயார் என்று அறிவித்தல். துணிச்சலாக முயற்சிகளை ஆரம்பிக்கட்டும், அதற்கான முழு உதவியும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். தேவைப்பட்டால் நிபுணர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியையும் இதற்காக நாடலாம் என்று எடுத்து சொல்லுங்கள். அதனால் தோல்வியில் தோண்டு இருப்பவர்களை நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதற்கான சில இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவங்கள மீட்டெடுப்பதுங்கிறது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனால் தோற்றவர்களை தேற்றுவதற்கான டெக்னிக் இது என்று புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.